ஒரு காலத்தில் தேவலோகம் பலவீனமடைந்தது. தேவர்களின் சக்தி குறைந்து அசுரர்கள் வலுவடைந்தார்கள். இதற்கு காரணம் துர்வாச முனிவரின் சாபம். அந்த சாபத்தால் தேவகுலம் முழுவதும் தளர்ச்சியடைந்தது. தேவர்கள் பிரம்மனை நாடினர். பிரம்மன் அவர்களை மகாவிஷ்ணுவிடம் அழைத்துச் சென்றார். விஷ்ணு கூறினார், உங்களை காக்க அமிர்தம் தேவை. அதை பெற க்ஷீரசாகரம், பால் கடலை சுழற்ற வேண்டும். ஆனால் அதற்கு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து உழைக்க வேண்டுமென்றார். இரு தரப்பும் இணைந்தனர். மந்தாரமலை சுழற்சி கம்பமாக தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் மலை கடலில் மூழ்கத் தொடங்கியது. அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. மாபெரும் ஆமை வடிவில் விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மேலெழுந்தார். அவர் தனது முதுகில் மந்தர மலையை தாங்கினார். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி நாகத்தை பிடித்து பால்கடலை சுழற்றத் தொடங்கினர். அந்த சுழற்சியிலிருந்து லட்சுமி தேவி, மாணிக்கங்கள், ஏராவதம், அப்சராஸ்கள், பல அதிசயங்கள் ஒன்றன் பின் ஒன்று தோன்றின. ஆனால் அடுத்த தருணத்தில் பிரளயத்தையே உண்டாக்கும் ஹாலாஹல விஷம் மேலெழுந்தது. அதை யாராலும் அணைக்க முடியவில்லை. அப்போது சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை குடித்து உலகத்தை காப்பாற்றினார். இறுதியில் பால் கடலிலிருந்து ஒளி மின்னும் அமிர்த கலசம் தோன்றியது. அதை தாங்கி வந்தார் தன்வந்தரி. அமிர்தத்தை கைப்பற்ற அசுரர்கள் போருக்கு முனைந்தனர். அந்த தருணத்தில் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தை தேவகுலத்திற்கே வழங்கினார். அவ்வாறு சமுத்திர மந்தனம் உலகத்தையே புதிதாய் பிறக்க வைத்த பெரும் திருப்பு முனையாக அமைந்தது.